ஓம் கிருஷ்ணாய நமக. காலபுருஷனுக்கு முதல் ராசி வந்து இரண்டாவது ராசியாக வருவது ரிஷப ராசி. இது முகம் அழகை பற்றி குறிப்பிடும் ராசி. இந்த ராசியில் வரும் இருபத்தேழு தனயோக நட்சத்திரங்கள் நான்காவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இது கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் செய்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நுண்ணியமான அறிவினால் அறிவை பயன்படுத்தி வாழ்வில் சிகரத்துக்கு ஏறக்கூடிய ராஜயோகத்தை பெறக்கூடிய தனயோகத்தை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பெறுவார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் தடைகளும் பலவித எண்ணங்களும் ஏற்பட்டால் இவர்கள் வாழ்க்கையில் கிருஷ்ண பரமாத்மாகிய இந்த அருமையான வெற்றி மந்திரத்தை இவர்களை பிடித்து கொண்டால் வாழ்க்கையில் எளிதில் தனயோகத்தையும் வாழ்வில் பதினாறு விதமான செல்வ பேர்களையும் அஷ்டலட்சுமி கடாட்சத்தையும் அடையலாம் என்பது நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு வாழ்க்கையில் தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி வீட்டிலே பிறப்பதால் இவருக்கு தனத்திற்கு பஞ்சமில்லாத ராஜயோகம் கிடைக்கும். ஆனால் இவர்கள் சூழ்நிலையின் காரணமாக இவர்கள் அகலக்கால் வைப்பதனாலும் ஆடம்பர பிரியர் என்பதனாலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை சூழ்ந்து கொண்டு உலகில் உல்லாச உலகில் உள்ள ஆசை அபிலாசத்திற்கு ஆசைப்பட்டு இவர்கள் சின்ன பின்னமாகும் தனயோகத்துக்கு தடையாய் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்வில் முயற்சியினால் எவ்வளவு தடைகள் ஏற்பட்டாலும் இவர்கள் தடைகள் நீக்கக்கூடிய ஒரு கடவுள் ஸ்ரீ கிருஷ்ண, இந்த மகாவிஷ்ணு என்று அழைக்கப்படும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை இவர்கள் தினந்தோறும் துதிக்க வேண்டும். சகாதேவருக்கு அருளிய அந்த அரிய இந்த கிருஷ்ண பரமாத்மா இந்த சகாதேவர்களுக்கு ஞானத்தில் கொடுத்த அருமையான வெற்றி திருமந்திரத்தை தினந்தோறும் கிருஷ்ண பகவான் படத்திற்கு முன்பு இரு இருபத்தி மூணு தடவை சொல்லி வரலாம். முடியாத சுருக்கமாக ஐந்து முறை இந்த மந்திரத்தை சொல்லி லட்டு அல்லது அவல் பொறி கடலை பெருமாளுக்கு நைவேத்தியமாக வைத்து வணங்கி சாப்பிட்டு வரும்பொழுது யோகங்கள் பல கிடைத்து மிகப்பெரிய வாழ்வின் அதி உன்னதமான பதினாறு விதமான செல்வப் பெருக்களை அடைவது நிதர்சனமான உண்மை. இதோ அதற்கான வெற்றி திருமந்திரம். ஓ நமோ விஸ்வரூபாய விஸ்யசித்யந்தஹேதவே விக்னேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமக நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து மனதில் துதித்து நெஞ்சுக்கு நேராக ஓம் கிருஷ்ணாய நம, ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக என்று இருபத்தி மூணு முறை சொல்லி இந்த மந்திரத்தை துதித்து வரும்பொழுது இவர் வாழ்க்கையில் உள்ள தடைகள் பல விலகி வாழ்வி அதி உச்சமான குபேர சக்கரவர்த்தி வரக்கூடிய ராஜயோகத்தையும் தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கைஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தனலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சம் பெற்று வாழ்வின் அதி உன்னதமான ராஜயோகத்தை போட்டு குபேர சக்கரவர்த்தியா வந்து குபேர மன்னவன வாழும் ராஜயோகத்தை இந்த ரிஷபராசியில் பிறந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.